புது வீடு இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி மூணு, வடக்கு பார்த்த சைட்டுங்க. வடக்கில் இருபத்தி ஆறு, கிழக்கில் முப்பத்தி மூணு, எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ரோடு ஃபேஸ் வந்து இருபது அடி ரோடு ஃபேஸுங்க. போர்ட்டிகோ, முதலிபாளையம் ஹவுஸிங் யூனிட், போர் இருக்குது, வாட்டர் டேங்க், போரில் தண்ணி போரில் தண்ணி வந்துட்டுருக்குங்க. தண்ணி தொட்டி, போரு தொட்டிக்கு மோட்ரு இறக்கிருக்கிறாங்க. போர் போட்டால் தொட்டிக்கு தண்ணி வந்துடும். தொட்டிக்கு தனியாக மோட்ரு இறக்கிருக்காங்க. அந்த மோட்ரு போட்டோம்னா மேலே சின்டெக்ஸுக்கு போயிருங்க. ஆட்டோமேட்டிக் போர் மோட்ரு போட்டிருக்கிறாங்க. நம்ம டைமிங் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போர் ஆஃப் ஆயிரும். தொட்டிக்கு ஒரு மோட்ரு. நிலவாசலும் வடக்கு வாசலுங்க. ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு வாஷ் பேசன். வெளியில் படிக்கடியில் ஒரு லெட்டின் பாத்ரூம், இந்தியன் டாய்லெட். படிக்கடியில் யூபிவிசி வைக்கிறதுக்கு போர்ட்டிகோ, நல்லா பெரிய போர்ட்டிகோங்க. படிக்கெல்லாம் கிரானைட் போட்டிருக்காங்க. வாஸ்கால் நிலவு நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க.
ஹால், ரெண்டு பெட்ரூமுமே கிழக்கு பார்த்த மாதிரி பெட்ரூமுங்க. ஒரு டிவி யூனிட் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் கிச்சன் டாப்புக்கெலாம் கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. மேலே லேப்டு. கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம், இது வித்தவுட் பெட்ரூம். ஹாலில் நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம் ஒரு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. மேலே லேப்டு, செல்ஃபு. இந்த பெட்ரூமில் வந்து attach bathroom, western toilet, shower, wash basin கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பாத்ரூம். இந்த பில்டிங் ஓனர் பேர் வந்து மோகன்ராஜுங்க. வாங்க, வீடை வந்து நேரில் பாருங்கள். நேரில் ஓனர்கிட்டே டைரெக்டாக பேசிக்கலாம். இது செகண்ட் பஸ் ஸ்டாப் கிட்ட, பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது வீடு. இது வந்து without bedroom. முதலிபாளையம் ஹவுஸிங் யூனிட், திருப்பூர் ஹவுசிங் யூனிட், புது வீடு. இந்த பெட்ரூம் வந்து வித்தவுட் பெட்ரூம்.
வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. வடக்கு பார்த்த மாதிரியே கேட்டு, வடக்கு பார்த்த மாதிரியே வாசக்கால், ரெண்டு பெட்ரூமுமே கிழக்கு பார்த்த மாதிரி செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. மேலே லேப்ட் கொடுத்துருக்குறாங்க. வாங்க, புது வீடு. விலை வந்துட்டு முப்பத்தி ஆறு ரூபா சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாம் வாங்க. லோன் அவைலபிளும் இருக்குதுங்க. போர் இருக்குது, கரண்ட் இருக்குது, ப்ளூ பிரிண்ட்டு, பிளானிங் அப்ரூவ்டு, எல்லா வசதியும் இருக்குங்க. லோன் அவைலபிளும் பில்டிங் ஓனரே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாரு. வீடு புக் பண்ணுறதுக்கு கால் பண்ணுங்கள். அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு நாற்பத்தாறு ஜீரோ எட்டு. என் பேர் எம் அப்பாஸ். புது வீடு விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. முப்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகசிபிள். வாங்க, நேரில் பேசிக்கலாம்.